முதலில் தலைப்புச் செய்திகள்.
சரமாரியாக நடந்த ஏவுகணை தாக்குதல், ஈரான் செய்தது மிகப்பெரிய தவறு என இஸ்ரேலிய பிரதமர் எச்சரிக்கை. இலங்கையர்களின் பாதுகாப்பு தொடர்பில் தீவிரமாக கண்காணித்து வருகின்றோம், இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் அறிவிப்பு. அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. நாட்டை கட்டியெழுப்ப அனைவரும் கைகோர்க்க வேண்டும் என்கிறார் சஜித். பொல்லாலும் தலைக்கவசத்தாலும் தாக்கப்பட்டு சிறுவன் படுகொலை, இரு குழுக்களிடையே மோதலால் சம்பவம்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன்.
இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் அனைவரையும் பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளதோடு தேவையான உணவு மற்றும் மருந்துகளை கைவசம் வைத்துக் கொள்ளுமாறு இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார அவ்வப்போது நாட்டில் உள்ள நிலவரங்கள் தொடர்பில் விசேட அறிவித்தல்களை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இஸ்ரேலில் உள்ள அனைவரும் மறு அறிவிப்பு வரும் வரை பாதுகாப்பான இடத்திற்கு அருகிலேயே இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தேவையற்ற பயணங்களில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பாதுகாப்பு அமைச்சு மற்றும் இஸ்ரேலின் சனத்தொகை, குடியேற்ற மற்றும் எல்லை அதிகார சபை வழங்கும் வழிமுறைகளை எப்போதும் பின்பற்றவும். அத்தியாவசிய உணவு, மருந்து, தண்ணீர் ஆகியவற்றை அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். ஈரானில் இருந்து இஸ்ரேல் மீது 204 ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. உயிர் சேதம் ஏற்படவில்லை. தாக்குதல் முடிவுக்கு வந்துள்ளதாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். அனைத்து இலங்கையர்களும் பாதுகாப்பாக உள்ளனர். இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பில் அவர்களின் உறவினர்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இலங்கை தூதரகம் இலங்கையர்களின் பாதுகாப்பு தொடர்பில் தீவிரமாக கண்காணித்து வருகிறது. மேலும் ஈரான் ஏவுகணை தாக்குதல்களால் தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட டெல் அவீவ் சர்வதேச விமான நிலையத்தில் விமான சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் இருந்து இஸ்ரேலுக்கு வர விரும்பும் பயணிகளும் இஸ்ரேலில் இருந்து இலங்கை செல்ல விரும்புபவர்களும் விமான நிலையத்திற்கு செல்வதற்கு முன் தங்கள் பயணத்திற்கு தேவையான விமானம் இயக்கப்படுகிறதா என்பதை சரிபார்த்துக் கொள்ளுமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருத்தப்பட்ட பேருந்து கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகளுக்கு எதிராக இன்று முதல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அறிவிக்கப்பட்ட பேருந்து கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகள் தொடர்பில் பயணிகள் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு பதிவிடலாம் என கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இவ்வாறு அதிக கட்டணம் வசூலிக்கும் மாகாணங்களுக்கு இடையேயான தனியார் பேருந்துகள் தொடர்பாக ஆணைக்குழுவின் 1955 என்ற தொலைபேசி இலக்கம் அல்லது 071 2595 555 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு முறையிடலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்துகள் மற்றும் மாகாண பேருந்து சேவை வழங்குநர்கள் தொடர்பான சம்பந்தப்பட்ட மாகாண அதிகார சபைக்கு 1958 என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக முறைப்பாடுகளை மேற்கொள்ள முடியும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நவோமி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். மேலும் நேற்றிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் பேருந்து கட்டணம் 4.24% திருத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் பஸ்ஸில் பயணிப்போர் தமக்கு வழங்கப்பட வேண்டிய மிகுதி பணம் தொடர்பில் பஸ் நடத்துனர்களுடன் முரண்படும் நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் இதற்கு நவீன தொழில்நுட்ப செயல்முறைகள் ஊடாக தீர்வை ஏற்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற தரப்பை போலவே தோல்வியுற்ற தரப்புக்கும் நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து கட்டியெழுப்பும் பொறுப்பு உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்பாட்டாளர்களுடன் மகரகம பகுதியில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ඔවුන් මැතිවරණයෙන් පසුබෑමකට ලක් වුණා. ඒ නිසා වගකීම බාර දෙමු අපි ජයග්‍රහණය කරපු කොට්ටාසයට. එහෙම රටක එහෙම ආකාරයට බංකොලොත් රටක අපිට හිතන්නට බෑ. මතක තියාගන්න මේක බංකොලොත් රටක්. මේ බංකොලොත් රටේ බංකොලොත් භාවයෙන් අපි ඔක්කොම අත්වැල් බැඳගෙන ගොඩ එන්නට ඕන. අපි විශ්වාස කරනවා මේ රට ගොඩ ගන්න වැඩසටහනේ පුරෝගාමී වැඩපිළිවෙලක් වගකීමක් අප වෙත පැවරිලා තියෙනවා.
வெற்றி பெற்ற தரப்பிடம் மட்டும் பொறுப்புகளை ஒப்படைப்பது வங்குரோத்தான நாட்டிற்கு ஏற்புடையதல்ல. இதற்காக அனைவரும் கைகோர்க்க வேண்டும். நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தில் எதிர்க்கட்சி முன்னோடியான வேலை திட்டத்தை கொண்டிருக்கிறது. அதிலிருந்து பின்வாங்க முடியாது. அதே நேரம் கடினமான சூழ்நிலையில் பழமைவாத முறைகளுக்கு செல்லாமல் புதிய வழிமுறைகளை கண்டறியும் திட்டத்திற்கு செல்ல வேண்டும். மேலும் விமர்சனங்களோடு மாத்திரம் மட்டுப்பட்டுவிடக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
නිසා හොඳට මතක තියාගන්න, අර පරණ සුපුරුදු ගතානුගතික ඒ දේශපාලන රාමුව තුළ ක්‍රියාත්මක වුණු වැඩපිළිවෙලට අපි වහල් වෙන්න හොඳ නෑ.
අපි එතනින් මිදෙන්නට ඕන. අපි අලුත් ගමනක් යන්නට ඕන.
குற்றம் நடந்தது என்ன? மகவெல உள்பத்த பிரதேசத்தில் இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் 17 வயதுடைய சிறுவன் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாகவும் தாக்குதலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் மடவளை உள்பத்த பிரதேசத்தை சேர்ந்த 55 வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான நபரிடமிருந்து தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் இரும்பு கம்பி, முகக்கவசம் மற்றும் பல கூரிய ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனைய சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை மகவெல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை சுங்கத் திணைக்களத்தின் மத்திய புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையை தொடர்ந்து தாமிர கம்பிகளுடன் ஏற்றுமதி கொள்கலன் ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. சுங்கத் திணைக்களத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களில் குறித்த கொள்கலனில் சீனாவுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக 12,000 கிலோகிராம் துண்டாக்கப்பட்ட ரப்பர் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்த போதும் குறித்த கொள்கலனை பரிசோதனை செய்த போது அதில் 8,440 கிலோகிராம் தாமிர கம்பிகளும் கலந்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பீடு 25 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது உள்ளூர் தொழில் அதிபர்களுக்கு தாமிர கழிவுகள் தேவை என்பதால் தற்காலிகமாக தாமிர ஏற்றுமதியை அரசு தடை செய்துள்ளது. அதை ஏற்றுமதி செய்ய வேண்டுமானால் இறக்குமதி கட்டுப்பாட்டு துறையின் ஏற்றுமதி உரிமம் தேவை என்பதோடு சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்தால் 5 கோடியே 7 மில்லியன் ரூபாய் வரி வருவாய் இழப்பு ஏற்படும். இந்நிலையில் மீட்கப்பட்ட தாமிர கம்பிகளுடனான கொள்கலன் தொடர்பில் சுங்கத் திணைக்களத்தின் மத்திய புலனாய்வு பிரிவு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 5 சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் வயோதிபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக கண்டி போலீஸ் சிறுவர் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கண்டி போலீஸ் சிறுவர் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி பேராதனை பிரதேசத்தைச் சேர்ந்த 64 வயதுடைய வயோதிபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். 8 முதல் 14 வயதுக்குட்பட்ட 5 சிறுமிகளே இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகியுள்ளனர். பாதிக்கப்பட்ட 5 சிறுமிகளும் பரிசோதனைகளுக்காக கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கண்டி போலீஸ் சிறுவர் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். பழங்கால அகழ்வாராய்ச்சியிலிருந்து மீட்கப்பட்ட விலைமதிப்பற்ற மாணிக்க கற்கள் மற்றும் அரிய சிலைகள் உள்ளிட்ட பொருட்களை வைத்திருந்த இருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பசறை முகாம் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் பிரமன்கட பிரதேசத்தில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்துடன் தொடர்புடைய இருவரும் கேகாலை ஹெட்டிமுல்ல பிரதேசத்தில் வசிக்கும் 26 வயது மற்றும் 63 வயதுடையவர்கள் என போலீஸ் விசேட அதிரடிப்படை தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
அடுத்ததாக we round up.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்ட முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொஷான் ரணசிங்க மௌபிம ஜனதா கட்சியில் இணைந்துள்ளார். அவர் இன்று காலை கட்சியின் தலைவர் திலித் ஜயவீரவுடன் இணைந்து அரசியல் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளார். இதன்படி மௌபிம ஜனதா கட்சியின் தவிசாளர் பதவி ரொஷான் ரணசிங்கவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. பேராசிரியர் சன்ன ஜெயசுமன கட்சியின் உப தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். கம்பஹா மாவட்டத்தை சேர்ந்த மிலன் ஜெயதிலக மௌபிம ஜனதா கட்சியின் மாவட்ட அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திலும் அமுனுகமவும் மௌபிம ஜனதா கட்சியுடன் கைகோர்த்திருந்தார். அவர் தற்போது அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளராக செயல்படுகிறார். ரொசான் ரணசிங்க மற்றும் பேராசிரியர் சந்த ஜெயசுமன ஆகியோர் கடந்த பொதுத் தேர்தலில் sri Lanka பொதுஜன பெரமுனவில் போட்டியிட்டு பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தனர். இந்தியாவின் தேசப்பிதா என்று அழைக்கப்படும் மகாத்மா காந்தியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு கொழும்பில் உள்ள பிரதமர் அலுவலகத்தில் இன்று காந்தி ஜெயந்தி அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது பிரதமர் ஹரிணி அமரசூரியவும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவும் மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அத்தோடு இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா பிரதமர் ஹரிணி அமரசூரியவை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளார். இதன்போது இலங்கை மக்களுக்கான இந்தியாவின் நிலையான அர்ப்பணிப்பு குறித்து இச்சந்திப்பில் சுட்டிக்காட்டப்பட்டதுடன் பன்முக இருதரப்பு உறவுகளின் முன்னேற்றத்தை துரிதப்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. எரிபொருள் விலை குறைப்புக்கு இணையாக கொள்கலன் போக்குவரத்து கட்டணம் நேற்று நள்ளிரவு முதல் 4% குறைக்கப்பட்டுள்ளதாக கொள்கலன் வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் விளக்கமளித்த சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுள,
ඊයේ දින ඉන්ධන මිල අඩුවීමත් එක්ක 4%කින් ආනයන අපනයන බහලු ප්‍රවාහන ගාස්තුව පහත හෙළීමට අපි කටයුතු කරලා තියෙනවා. එය මෙම මාස පළවෙනි දින සිට ක්‍රියාත්මක වෙනවා. මිල ගණන් හරියාකාරව සඳහන් කරන්න බෑ. මොකද ඒ අදාළ ස්ථානය, අදාළ ප්‍රදේශය සහ ඒ බරපන්ති අනුව තමයි මේකේ හයර් එක නිර්මාණය වෙලා තියෙන්නේ. ඒ නිසා අවම හයර් එකක් ගත්තොත් අපිට සාමාන්‍ය රුපියල් 700 රුපියල් 1000ත් අතර ප්‍රමාණයකින් මේ ප්‍රවාහන ගාස්තුව අඩුවීමක් සිද්ධ වෙනවා.
அரசாங்கம் எரிபொருள் விலையை குறைத்ததால் ஆட்டோ டீசல் விலை தற்போது 24 ரூபாவாலும் முன்னதாக 10 ரூபாவிலும் குறைக்கப்பட்டுள்ளது. அந்த விலைகளுடன் ஒப்பிடுகையில் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கொள்கலன் போக்குவரத்து கட்டணத்தை 4% குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச சபை எல்லைக்கு உட்பட்ட வெல்வேரி கிராமத்தினை சேர்ந்த பொதுமக்கள் நேற்று முன்தினம் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் திருகோணமலை பிராந்திய காரியாலயத்தில் முறைப்பாடு ஒன்றை தெரிவித்துள்ளனர். வெல்வேரி கிராமத்தில் வசித்து வந்த 31 குடும்பத்தினரது 42 ஏக்கர் குடியிருப்பு காணிகள் இன்னும் விடுவிக்கப்படாத நிலையில் அந்த காணிகளில் 35 ஏக்கர் காணி பகுதியானது பெரும்பான்மை இனத்தினை சேர்ந்த தனிநபர் ஒருவருக்கு அரசினால் குத்தகை அடிப்படையில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டமை தொடர்பாகவே குறித்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு யுத்தம் காரணமாக குறித்த கிராமத்தவர்கள் இடம்பெயர்ந்திருந்த நிலையில் அவர்கள் மீள குடியேற முற்பட்ட போது அவர்களது காணி பகுதிகளை அரசானது கையகப்படுத்தியதோடு யுத்தம் முடிந்து பல வருடங்கள் ஆகிய நிலையில் குறித்த காணிகளில் இன்று வரையும் மீள குடியேற முடியாத நிலை தொடர்வதாகவும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது.
நாங்கள் போய் கேட்டால் உடனே பொரஸ் லேண்ட் பொரஸ் வந்து கல் பதிச்சிருக்குன்னு சொல்லினோம். அப்போ ஒரு பொரஸ் லேண்ட் கல் பதிச்ச காணியை எங்களுக்கு தெரியல காணியை என்னென்று கட்டியாராச்சியை கொடுப்பினோம்.
அங்கே இருக்க பின் 83 வந்த பிரச்சனைக்கு ஓடி திரிஞ்சு எங்களால் பெரிய கஷ்டப்பட்டு வயலெல்லாம் நெல்லெல்லாம் அதிலே எரிக்கப்பட்டு வீடு வாசல்கள் எல்லாம் எரிக்கப்பட்டு எங்களுக்கு இருக்க முடியாத இதில் நாங்கள் வேறு இடம் சென்று இருந்தோம்.
ES මහත්තයා කිව්වා ඔයාලා පදිංචියට යන්න එපා, මේ බිම් බොමෙන් තියෙනවා අයින් කරලා දෙන්නම් කියලා. අද වෙනතුරු දුන්නේ නැහැ.
கண்டி பிரதேசத்தில் பெருந்தொகையான மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் பொல்கொல்ல நீர்த்தேக்கத்திற்கு அருகில் உள்ள மகாவலி ஆற்றிற்கு அதனை அண்மித்த மக்களால் பெருமளவிலான கழிவு நீர் வெளியேற்றப்படுவது நேற்று கண்டறியப்பட்டுள்ளது. அரசு நிறுவனங்களின் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையின் போதே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. கண்டி, ஹரிஸ்பத்துவ, பூஜாபிட்டிய, பாததும்பர, அக்குரணை, குண்டசாரி உள்ளிட்ட பல பிரதேசங்களின் குடிநீர் தேவைக்காக நீரை பெறும் பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் அனைத்து வான்கதவுகளும் அண்மையில் புனரமைப்புக்காக திறந்து வைக்கப்பட்டன. இதேவேளை சுகாதார திணைக்களம், போலீஸ் சுற்றாடல் அதிகார சபை மற்றும் உள்ளூராட்சி அதிகார சபைகளின் பங்களிப்புடன் பொல்கொல்ல மகாவலி நீர்த்தேக்கத்தை அண்மித்த பகுதியில் நேற்று விசேட பரிசோதனை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன் மூலம் அப்பகுதியில் உள்ள மகாவலி ஆற்றின் இரு கரைகளிலும் வசிக்கும் 50% குடியிருப்பாளர்கள் மற்றும் வணிக நிறுவனங்கள் தங்களது கழிவுகள் மற்றும் கழிவு நீரை நேரடியாக நீர்த்தேக்கத்திற்கு அருகில் உள்ள மகாவலி ஆற்றில் விடுவது கண்டுபிடிக்கப்பட்டது. அதன்படி சிலருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவும் மற்றவர்களுக்கு 2 வாரங்களுக்குள் கழிவு நீர் அமைப்புகளை முறையாக அமைக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு, மத்திய மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் பதுளை மாவட்டத்திலும் சில இடங்களில் 50 மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. தென் மற்றும் மேல் மாகாணங்களின் கரையோர பிரதேசங்களில் காலை வேளையிலும் சிறிதளவில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். ஈரானின் ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடி உறுதி என இஸ்ரேல் அறிவித்துள்ள நிலையில் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய போருக்கான பதற்ற நிலைமை உருவாகியுள்ளதாக அஞ்சப்படுகிறது. நேற்றைய தினம் ஈரானின் தாக்குதல் தொடர்பில் அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்த சில மணி நேரங்களில் ஈரான் ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்தது. இஸ்ரேல் தரப்பு தெரிவிக்கையில் சுமார் 200 ஏவுகணைகளை ஈரான் ஏவியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு இடையிலான போர் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் இப்போரில் ஈரானின் முழு ஆதரவு பெற்ற லெபனானை சேர்ந்த ஹிஸ்புல்லா அமைப்பினரும் ஏமன் நாட்டை சேர்ந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் இஸ்ரேல் மீது தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாறு இருக்க கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவை ஈரானில் வைத்து இஸ்ரேலால் கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இச்சம்பவத்துக்காக இஸ்ரேலை பழி தீர்ப்போம் என ஈரான் கூறியிருந்தது. ஆனால் எவ்வித நேரடி தாக்குதலையும் நடத்தவில்லை. கடந்த வாரம் லெபனான் தலைநகரில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் மற்றும் ஈரானின் மூத்த ராணுவ தளபதி உள்ளிட்டோர் உயிரிழந்தனர். இதனையடுத்து இஸ்ரேலை பழி தீர்ப்போம் என ஈரான் வெளிப்படையாக அறிவித்தது. இதனை நிகழ்த்தி காட்டும் விதமாக நேற்று இரவு இஸ்ரேல் தலைநகர் டெல் அவில் மற்றும் ஜெருசலேம் நகரங்களை இலக்காக வைத்து ஏவுகணைகளை வீசியது ஈரான். இஸ்ரேலின் முக்கிய கடற்கரை நகரங்களை நோக்கி ஈரான் தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. சில ஏவுகணைகள் இஸ்ரேல் ராணுவத்தால் தடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் பல ஏவுகணைகள் கடற்கரை நகரங்கள் மற்றும் மத்திய இஸ்ரேலை நோக்கி தொடர்ந்து சென்றது என்றே தகவல் வெளியாகியுள்ளது. சுமார் 10 நிமிட இடைவேளைக்கு பின்னர் இன்னொரு திசையில் இருந்து ஈரான் இரண்டாவது கட்ட ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இத்திடீர் தாக்குதலால் இஸ்ரேலில் பதற்றமான சூழல் நிலவ மக்கள் அனைவரும் பதுங்கு குழிகளுக்குள் சென்று பாதுகாப்பாக இருக்கும்படி எச்சரிக்கை விடுக்கப்பட்டன. இத்தாக்குதலினால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பாக உடனடியாக எவ்வித தகவலும் வெளிப்படுத்தப்படவில்லை. இந்நிலையில் இது குறித்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவரது எக்ஸ் தளத்தில் காணொலி ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதில் ஈரான் பெரிய தவறு செய்துவிட்டது, அதற்கு அவர்கள் பதில் கொடுத்தே ஆக வேண்டும். ஈரானின் இந்த முயற்சி தோல்வியடைந்துள்ளது. எதிரிகளுக்கு பதிலடி கொடுக்கும் எமது உறுதியை ஈரான் ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ளவில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
נעמוד יחד איתנים בימי המבחן שלפנינו, ביחד נעמוד, יחד נילחם, יחד ננצח.
மேலும் எங்களுடன் மோத வேண்டாம் என ஏற்கனவே இஸ்ரேலுக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இது தொடர்பில் ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் எக்ஸ் தளத்தில் விடுத்துள்ள பதிவில், ஈரான் மக்களை பாதுகாக்கவே இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. ஈரான் போரை விரும்பவில்லை என்பதை நெதன்யாகு புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடன் மோத வேண்டாம், அதையும் மீறி ஏதேனும் அச்சுறுத்தல் வந்தால் அதனை வலிமையாக எதிர்கொள்வோம் என பதிவிட்டிருந்தார். இதனிடையே இஸ்ரேலில் பயங்கரவாத தாக்குதல் அரங்கேறி இருப்பதாக இஸ்ரேலிய நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. வெளியாகியுள்ள முதல்கட்ட தகவல்கள் டெல் அவிவில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பொதுமக்கள் 3 பேர் கொல்லப்பட்டு இருப்பதாகவும் 10 பேர் வரை காயமடைந்து இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக வெளியான CCTV காட்சிகளில் 2 பேர் துப்பாக்கியுடன் கடை ஒன்றில் இருந்து வெளியேறும் புகைப்படமும் பொதுமக்கள் சிலர் துப்பாக்கிச் சூட்டிற்கு உள்ளாகி வீதியில் விழுந்து கிடப்பதையும் பார்க்க முடிகிறது. இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் இஸ்ரேலிய போலீசார் வழங்கிய அறிக்கையில் டெல் அவிவ் நகரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பொதுமக்கள் 6 பேர் உயிரிழந்து இருப்பதுடன் 9 பேர் வரை காயமடைந்துள்ளனர் என்றும் தாக்குதல்தாரி இருவரும் கொல்லப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தாய்லாந்தின் தலைநகர் பாங்காக்கின் புறநகர் பகுதியில் பேருந்தொன்று விபத்துக்குள்ளாகி தீப்பிடித்ததில் 23 பேர் உயிரிழந்துள்ளனர். கல்வி சுற்றுலா சென்று மீண்டும் பாடசாலைக்கு திரும்பிக் கொண்டிருந்த பேருந்தொன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவம் இடம்பெற்ற இடத்திலிருந்து 20 மாணவர்களினதும் 3 ஆசிரியர்களினதும் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்தில் 19 மாணவர்களும் 3 ஆசிரியர்களும் உயிர் தப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் காயங்களுக்கு உள்ளாகியுள்ள 13 மாணவர்களும் 3 ஆசிரியர்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதே நேரம் உயிரிழந்த 23 பேரில் 13 ஆண்களினதும் 7 பெண்களினதும் சடலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனினும் மேலும் 5 பேரின் உடல்கள் அடையாளம் காண முடியாத அளவுக்கு தீக்காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
நெதர்லாந்து பிரதமராக 13 ஆண்டுகளுக்கு மேலாக பதவி வகித்த மார்க் ரூட் ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் நீடித்து வரும் சவாலான இந்த காலகட்டத்தில் நேட்டோ தலைமை பதவியை ஏற்றுக்கொண்டுள்ளார். முன்னதாக நெதர்லாந்தில் கடந்த ஆண்டு மார்க் ரூட் தலைமையிலான கூட்டணி அரசு பெரும்பான்மையை இழந்த நிலையில் நெதர்லாந்து பிரதமர் பதவியிலிருந்து விலகுவதாகவும் அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதாகவும் கடந்த ஆண்டு ஜூலை அவர் அறிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு அக்டோபர் நேட்டோ பொதுச் செயலாளராக 10 ஆண்டுகளுக்கு மேலாக பதவி வகித்து வந்த ஜென்ஸ் ஸ்டோல்டென்பெர்க் பதவி விலகுவதாக அறிவித்ததை தொடர்ந்து நேட்டோ பொதுச் செயலாளராகும் தனது விருப்பத்தை மார்க் ரூட் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் உட்பட ஐரோப்பிய தலைவர்கள் பெரும்பாலானோரின் ஆதரவு பெற்றவராக விளங்கிய மார்க் ரூட் நேட்டோ பொதுச் செயலாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.